யாழ்ப்பாணம் கொக்குவில் மேற்கை பிறப்பிடமாகவும் கனடா Toronto வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஜெயமணி கணபதிப்பிள்ளை அவர்கள் ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வெற்றிவேலு மனோன்மணி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான திரு திருமதி ஆறுமுகம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ஆறுமுகம் கணபதிப்பிள்ளை நடராசா அவர்களின் அன்பு மனைவியும், சாந்தினி, குமுதினி, ரோஹிணி, பிரேம்குமார், பிரேமினி ஆகியோரது அன்பு தாயாரும், கிருபாகரன், கேசவன், இந்திரகுமார், யோகேஸ்வரி, சிவேஸ்வரன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், கிருஷாந்த், கிஷோர், ரிஷி, ஷாய் கிருஷ்ணா, கோபி கிருஷ்ணா, ஹரி கிருஷ்ணா, ஜானுதி, சரத்குமார், மதுரா, சஜீவன், பிரியதர்ஷன், அனந்தராம், அபிஷ்ராம், நவீன் சிகா ஆகியோரின் அன்பு பேத்தியும், அனந்திகா, ஜக்ஷன் ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.